ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் துடைப்பம் வாங்கக்கூடாத நாள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய வீட்டில் நாம் சுத்தம் செய்ய பயன்படுத்தும் துடைப்பத்தை வந்து எந்த நாளில் வாங்க வேண்டும், எப்படி வந்து பயன்படுத்த வேண்டும் என்று கூட வாஸ்து சாஸ்திரத்தில் வந்து கூறப்பட்டிருக்கிறது. பயன்படுத்திய பழைய துடைப்பத்தை நாம் என்ன செய்யலாம் என்று கூட சாஸ்திரங்கள் வந்து கூறப்படுகிறது. அதாவது வாஸ்துப்படி வந்து துடைப்பதற்கு மரியாதை செய்வது அன்னை மகாலட்சுமியை மகிழ்விக்கும்னு சொல்லலாம். நம்மளுடைய வீட்டிற்குள்ள வந்து மகாலட்சுமியை வரவழைப்பதோடு வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலைத்திருக்கும்னே சொல்லலாம். துடைப்பத்தால் வீட்டை சுத்தம் செய்வது முதல் துடைப்பத்தை எங்கு எப்படி வைக்கிறது என்பது வரைக்கும் சில விதிமுறைகளை வந்து பின்பற்றணும். சுத்தம் அன்னை மகாலட்சுமிக்கு மிகவும் பிடிக்கும்னே சொல்லலாம். ஆகவே பார்த்தீங்கன்னா துடைப்பமும் குப்பை அள்ளும் முறமும் அவருக்கு மிகவும் பிடித்த ஒன்றாக கருதப்படுகிறது. எனவே துடைப்பத்தையும் குப்பை அள்ளும் முறத்தையும் வந்து நாம் சுத்தமாகவே வைத்திருக்கணும்னே சொல்லலாம். அதாவது துடைப்பம் மகாலட்சுமி தேவியின் விருப்பமான ஒன்றாக கருதப்படுகிறது. உங்கள் கனவுல ஒரு புதிய துடைப்பத்தை வந்து பார்த்தால் அது நல்லதாக கருதப்படுகிறது. வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தின் அடையாளம்னு சொல்லலாமா. இத்தகைய சூழ்நிலையில வீட்டுல சந்தோஷம், செழிப்பு போன்றவை நிறைந்திருக்குமா, மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்திருக்கும்னு சொல்லப்படுகிறது. துடைப்பம் வீட்டின் செழிப்பின் அடையாளமாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இதை எப்போதுமே மறைத்து வைக்க வேண்டும். உங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய யாரும் உங்கள் வீட்டில் உள்ள துடைப்பத்தை பார்ப்பது நல்லதல்ல. எனவே எப்போதும் பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு வெளியே துடைப்பம் வைப்பதை வந்து நீங்கள் தவிக்கணும். துடைப்பத்தின் மீது வந்து கால் வைத்தால் வந்து செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மி தேவியை வந்து கோபப்படுத்த வைக்கலாமா. எனவே எப்போதும் வந்து துடைப்பத்தை வந்து கால்படாத இடத்துல வந்து படுக்க வையுங்கள். துடைப்பத்தை வந்து கால்களால் வந்து மிதிக்க கூடாது. அதாவது துடைப்பத்தை கொண்டு ஒருவரை வந்து அடிக்க கூடாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைக்கீழாக வந்து வைக்காதீங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்மளுடைய வீட்டினை வந்து நாம் துடைப்பதால் வந்து சுத்தம் செய்த பிறகு பலர் வந்து அதை அவசர அவசரமாக தலைகீழாக வைக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்படி செய்கிறது வந்து தவறான செயல்னு சொல்லலாம். சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கும், வீட்டில் வந்து டென்ஷனும் அதிகரிக்கும். எனவே வந்து எப்போதும் துடைப்பத்தை வந்து சரியான இடத்துல நேராக வைக்கணும். அதுவே வந்து நேர்மறை சக்தியை வந்து அதிகரிக்கும்னு சொல்லலாம். மகாலட்சுமியின் அம்சம் என்பதால துடைப்பத்தை வந்து சுத்தமாகவே வைத்திருக்கணும். வீட்டில வந்து சுத்தம் செய்யும் போது அதுல வந்து முடிகள் சிக்கி கொண்டிருக்கும். அந்த முடிகளை எடுத்து குப்பை கூடையில வந்து போட்டு விட்டுட்டு தான் துடைப்பத்தை வந்து சுத்தமாக வைக்கணும். வீட்டில இருந்து ஒருவர் வந்து வெளியே சென்ற உடனேயே வந்து வீட்டை பெருக்குவதை வந்து தவிக்கணும். இத்தகைய சூழ்நிலையில வந்து அவர் வந்து சென்ற பிறகு ஒரு மணி நேரம் கழிச்சதுக்கு பிறகுதான் நீங்க வீட்டை பெருக்கணும். சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு வீட்டில் விளக்கேற்றிய பிறகும் இரவு நேரத்துல வீடு பெருக்குவதை வந்து நீங்க தவிக்கணும். சில பேர் வீட்டை வந்து காலி செய்து விட்டு வந்து புதிய வீட்டிற்கு செல்லும் போது இறுதியாக பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருந்து மொத்தமாக எல்லா பொருட்களும் வந்து எடுத்து போகக்கூடாது என்று சொல்லி தங்களிடம் இருக்கக்கூடிய பழைய துடைப்பத்தை விட்டு விட்டு வந்து செல்லுவாங்க.
அந்த தவறை மட்டும் நீங்கள் செய்யவே கூடாது. உங்கள் வீட்டு மகாலட்சுமியை நீங்கள் குடியிருந்த அந்த வீட்டிலேயே விட்டு விட்டு வந்து செல்வதாக அர்த்தம்னு சொல்லலாம். அதனால் வந்து நீங்கள் பயன்படுத்திய அந்த பழைய துடைப்பத்தை வந்து அடுத்தவர்கள் எடுத்து கூட்ட முடியாத அளவிற்கு ஒரு தனித்தனியாக பிரித்து போட்டு விடுவது ஒரு நல்லது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்தீங்கன்னா துடைப்பம் வாங்கக்கூடாத நாள் என்னன்னு சொல்லி பார்த்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் துடைப்பம் எங்கெங்கே இருக்கணும்னு சொல்லியும் பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.